ஓம் சாந்தி. 11/9/2024 பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தனது நடத்தைகளை திருத்திக் கொள்வதற்காக தந்தையிடம் வந்து உள்ளீர்கள். இப்போது நீங்கள் தெய்வீக நடத்தைகளை உருவாக்க கடைபிடிக்க வேண்டும். குழந்தைகள், உங்களுக்கு இங்கு கண்களை மூடி அமர்வதற்கு ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? கேள்வி என்னவென்றால், குழந்தைகள் உங்களுக்கு இங்கு கண்களை மூடி அமர்வதற்கு ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? பதில்: ஏனென்றால் பார்வை மூலம் திருப்திப்படுத்த தந்தை உங்கள் முன் இருக்கிறார். ஆகவே நீங்கள் கண்களை மூடினால் எவ்வாறு விரும்பியதை அடைந்து திருப்தி அடைய முடியும்? பள்ளியில் கண்களை மூடி அமர்வது கிடையாது. கண்களை மூடினால் சோம்பல் வந்துவிடும். குழந்தைகள், நீங்கள் பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவே வருமானத்திற்கான மூலதனமாகும். லட்சக்கணக்கில் பல கோடி கணக்கில் வருமானம் ஏற்படுகிறது. வருமானம் ஏற்படும் போது சோம்பல் கொட்டாவி ஏற்படக்கூடாது. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தை புரிய வைக்கிறார். ஆன்மீக தந்தை பரந்தாமத்திலிருந்து வந்து நமக்கு கற்பிக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிந்து உள்ளீர்கள். என்ன கற்பிக்கிறார்? தந்தையோடு ஆத்மாவின் யோகத்தை நினைவில் ஈடுபடுத்த கற்றுக் கொடுக்கிறார். இதையே நினைவு யாத்திரை என்று கூறப்படுகிறது. தந்தையை நினைவு செய்து இனிமையான ஆன்மீக குழந்தைகள் நீங்கள் தூய்மையாகி தன்னுடைய தூய்மையான சாந்தி தாமத்திற்கு சென்று அடைவீர்கள் என கூறப்படுகிறது. எவ்வளவு சகஜமாக புரிய வைக்கப்படுகிறது. தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தனது அன்பான எல்லையற்ற தந்தையை நினைவு செய்தால் உங்களுடைய பல பிறவிகளின் பாவங்கள் எரிந்து சாம்பலாகிவிடும். இதையே யோக அக்னி என்று கூறப்படுகிறது. இது பாரதத்தின் பழமையான ராஜயோகமாகும். இதனை தந்தை மட்டுமே ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து கற்பிக்கிறார். எல்லையற்ற தந்தை பாரதத்தில் இந்த சாதாரண உடலில் வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இந்த நினைவின் மூலமாகவே உங்களுடைய பல பிறவிகளின் பாவங்கள் நீங்கிவிடும். ஏனென்றால் தந்தை தூய்மைப்படுத்துபவராக மற்றும் சர்வ சக்திவானாக இருக்கிறார். உங்களுடைய ஆத்மாவின் பேட்டரி இப்போது தமோ பிரதானமாக ஆகிவிட்டது. யார் சத்தோ பிரதானமாக இருந்தார்களோ அவர்களை மீண்டும் சத்தோ பிரதானமாக எப்படி ஆக்குவது? ஆக நீங்கள் சத்தோ பிரதானமான உலகத்திற்கு செல்ல வேண்டும். மேலும் சாந்திதாமம் நமது வீட்டிற்கு செல்ல வேண்டும். குழந்தைகள் இதனை மிகவும் நல்ல முறையில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தந்தை குழந்தைகளுக்கு இந்த டோஸ், அதாவது மருந்து கொடுக்கிறார். இந்த நினைவு யாத்திரை எழுந்தாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, நடந்தாலும் சுற்றினாலும் நீங்கள் செய்ய முடியும். குடும்ப சூழ்நிலையில் இருந்து கொண்டே முடிந்தவரை தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருக்க வேண்டும். தந்தையையும் நீங்கள் நினைவு செய்ய வேண்டும். மேலும் கூடவே தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். ஏனென்றால் உலகத்தை சார்ந்தவர்கள் அசுர நடத்தை உள்ளவர்கள். குழந்தைகள் நீங்களோ தெய்வீக நடத்தைகளை உருவாக்கி கொள்ள இங்கு வந்து உள்ளீர்கள். இந்த லட்சுமி நாராயணனின் நடத்தைகள் மிகவும் இனிமையாக இருந்துள்ளது. பக்தி மார்க்கத்தில் இவர்களுக்கு தான் மகிமை செய்யப்பட்டது. பக்தி மார்க்கத்தில் எப்போது ஆரம்பமானது என்பது கூட யாருக்கும் தெரியாது. இப்போது நீங்கள் புரிந்து உள்ளீர்கள். மேலும் ராவண ராஜ்யம் எப்போது ஆரம்பமானது என்பதையும் அறிந்து உள்ளீர்கள். குழந்தைகள் முழு ஞானத்தையும் புத்தியில் வைக்க வேண்டும். நாம் ஞானக்கடல் தந்தையின் குழந்தைகள். இப்போது ஆன்மீக தந்தை நமக்கு கற்பிக்க வந்திருக்கிறார் என்பதையும் இவர் சாதாரண தந்தை அல்ல என்பதையும் அறிந்து உள்ளீர்கள். இவர் ஆன்மீக தந்தை நமக்கு கற்பிக்க வந்திருக்கிறார். இவருடைய இருப்பிடம் எப்போதும் பிரம்மலோகத்தில் சாந்தி தாமத்தில் இருக்கிறது. அனைவருடைய லௌகிக்க தந்தை இங்கு இருக்கிறார்கள். நாம் ஆத்மாக்களுக்கு படிப்பை கற்றுத் தருபவர் எல்லையற்ற தந்தை பரம்பிதா பரமாத்மா சிவ பரமாத்மா ஆவார். பக்தி மார்க்கத்தில் லௌகிக்க தந்தை இருந்தும் கூட பரமபிதா பரமாத்மாவை அழைக்கிறார்கள். அவருடைய மிக சரியான பெயர் ஒரே பெயர் சிவனாகும். தந்தை அவரே, ஆசிரியர் அவரே, சத்குருவும் அவரே. அவரே புரிய வைக்கிறார். இனிமேலும் இனிமையான குழந்தைகளை, என்னுடைய ஒரே பெயர் சிவனாகும். குழந்தைகள் உங்களை ஆத்மா என்றே கூறலாம், சாலிகிராமம் என்றும் கூறலாம். அநேக சாலிகிராமங்கள் இருக்கின்றனர். ஒருவர் மட்டும் சிவ பரமாத்மா ஆவார். அவர் எல்லையற்ற தந்தை. மற்ற அனைவரும் குழந்தைகள். இதற்கு முன்பாக நீங்கள் எல்லைக்குட்பட்ட குழந்தைகளாக எல்லைக்குட்பட்ட தந்தையின் அருகில் இருந்தீர்கள். அப்போது ஞானம் உங்களிடம் இல்லை. மற்றபடி அநேக விதமான பக்திகள் நீங்கள் செய்தீர்கள். அரைக்கல்பமாக பக்தி நீங்கள் செய்து வந்தீர்கள். துவாபருகத்திலிருந்து பக்தி ஆரம்பமானது. ராவண ராஜ்யமும் ஆரம்பமானது. இது மிகவும் சகஜமான விஷயமாகும். ஆனாலும் இவ்வளவு சகஜமான விஷயத்தை கூட புரிந்து கொள்ள சிலருக்கு கடினமாக இருக்கிறது. ராவண ராஜ்யம் எப்பொழுது ஆரம்பமானது என்பதும் யாருக்கும் தெரியாது. தந்தை மட்டுமே ஞானக்கடலாக இருக்கிறார் என்பதை இனிமையான குழந்தைகள் நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். அவரிடம் என்ன இருக்கிறதோ அதை குழந்தைகளுக்கு கொடுத்து விடுகிறார். சாஸ்திரங்கள் பக்தி மார்க்கத்தை சார்ந்ததாக இருக்கிறது. ஞானம் மற்றும் பக்தி மற்றும் வைராக்கியம் என்பதை நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். இந்த மூன்றும் முக்கியமானதாகும். சன்னியாசிகளும் ஞானம், பக்தி மற்றும் வைராகியத்தை அறிந்து உள்ளார்கள். ஆனால் சன்னியாசிகளின் வைராகியம் எல்லைக்கு உட்பட்டதாகும். அவர்கள் எல்லையற்ற வைராகியத்தை கற்றுத்தர முடியாது. இரண்டு விதமான வைராகியம் இருக்கிறது. ஒன்று எல்லைக்கு உட்பட்டது, மற்றொன்று எல்லைக்கு அப்பாற்பட்டது. அது ஹட்டயோகி சன்னியாசிகளின் வைராகியமாகும். இதுவோ எல்லையற்றதாகும், அதாவது எல்லையற்ற சன்னியாசமாகும். உங்களுடைய ராஜயோகம் அவர்களது வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டுக்கு சென்று விடுகிறார்கள். எனவே சன்னியாசி என அழைக்கப்படுகிறார்கள். அட்டயோகி தூய்மையாக இருப்பதற்காக வீடு வாசலை விடுகிறார்கள். இதுவும் நல்லதுதான் என தந்தை கூறுகிறார். பாரதம் மிகவும் தூய்மையாக இருந்தது. இப்பொழுது இவ்வளவு தூய்மையான கண்டம் வேறு எதுவும் இல்லை. பாரதத்தின் மகிமை மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது. அதனை பாரதவாசிகளே அறியவில்லை. தந்தையை மறந்ததால் அனைத்தையும் மறந்து விட்டார்கள். அதாவது நாஸ்திகராக, பிராப்தி இல்லாதவராக ஆகிவிட்டார்கள். சத்தியுகத்தில் எவ்வளவு சுகம் சாந்தி இருந்தது, இப்போது எவ்வளவு துக்கம் அசாந்தி இருக்கிறது. மூலவத்தனம் சாந்திதாமமாகும். அங்கு நாம் ஆத்மாக்கள் வசிப்போம்.
ஆத்மாக்கள் எல்லையற்ற தனது நடிப்பை நடிப்பதற்காக வீட்டிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். இப்போது இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இங்குதான் எல்லையற்ற தந்தை புது உலகத்திற்கு அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார். தந்தை வந்து உத்தமரிலும் உத்தமராக்குவதற்காக உருவாக்கி கொண்டிருக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என கூறப்படுகிறது. ஆனால் அவர் யார், யாரை பகவான் என கூறப்படுகிறது என்பதெல்லாம் தெரியவில்லை. ஒரு பெரிய லிங்கத்தை வைத்து இவர் நிராகாரமானவர் பரமாத்மா என புரிந்துள்ளார்கள். பூஜை மட்டும் செய்கிறார்கள். அவர் நமது ஆத்மாக்களின் தந்தை என்பது கூட அவர் மற்றவர்களுக்கு புரியவில்லை. எப்போதும் சிவபாபா என்கிறார்கள். ருத்ரபாபா, பபூல்நாத் பாபா என சொல்வது கிடையாது. சிவபாபா நினைவு இருக்கிறதா? பிராப்தி நினைவு இருக்கிறதா? நீங்கள் எழுதுகிறீர்கள், சிவபாபாவை நினைவு செய்யுங்கள், இதனால் பாவங்கள் எரிந்துவிடும் என்று. ஏனென்றால் அவரே தூய்மைப்படுத்துவராக இருக்கிறார். இந்த வாசகத்தை ஒவ்வொரு வீட்டிலும் எழுதி வைக்க வேண்டும். இந்த அழுக்கான உலகத்தில் ஒருவர் கூட தூய்மையாக இருக்க முடியாது. தூய்மையான உலகத்தில் ஒருவர் கூட அழுக்காக இருக்க முடியாது. பாபா என்ன சொல்கிறார் பாருங்கள். இந்த அழுக்கான உலகத்தில் ஒருவர் கூட தூய்மையாக இருக்க முடியாது. தூய்மையான உலகத்தில் ஒருவர் கூட அழுக்காக இருக்க முடியாது. சாஸ்திரங்கள் எல்லா இடங்களிலும் அசுத்தமான தவறான விஷயங்களை எழுதி வைத்து விட்டார்கள். திரேதாயுகத்திலும் ராவணன் இருந்தான், சீதையை கடத்தினான். கிருஷ்ணரோடு சேர்ந்து கம்சன், ஜராசந்தன், இரண்யன் போன்றவர்களை காட்டுகிறார்கள். கிருஷ்ணர் மீது கலங்கத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். சத்தியுகத்தில் இவை எல்லாம் நடக்காது. எவ்வளோ பொய்யான கலங்கத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். தந்தை மீதும் தேவைகள் மீதும் தேவதைகள் மீதும் கலங்கத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். அனைவரையும் நிந்தனை செய்து உள்ளார்கள். ஆகவே தந்தை கூறுகிறார், இந்த நினைவு யாத்திரை ஆத்மாவை தூய்மையாக்கக்கூடியதாக இருக்கிறது. தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு செல்ல வேண்டும். தந்தை 84 பிறவிகளின் சக்கரத்தை புரிய வைக்கிறார். இப்பொழுது இது உங்களுடைய கடைசி பிரிவியாகும். பிறகு வீட்டிற்கு செல்ல வேண்டும். வீட்டிற்கு சரீரம் எடுத்து செல்ல முடியாது. எல்லா ஆத்மாக்களும் செல்ல வேண்டும். எனவே இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு அமருங்கள். தேகம் என நினைக்காதீர்கள். மற்ற சத்சங்கங்களை தேக அபிமானத்தில் அமர்ந்தீர்கள். இங்கு தந்தை கூறுகிறார், ஆத்மா அபிமானியாக அமருங்கள். என்னுடைய சமஸ்காரம் எவ்வாறு உள்ளதோ நான் ஞானக்கடலாக இருக்கிறேன். குழந்தைகள் நீங்களும் அவ்வாறு ஆக வேண்டும். எல்லையற்ற தந்தை மற்றும் எல்லைக்குட்பட்ட தந்தைக்கான வேறுபாட்டையும் புரிய வைக்கப்படுகிறது. எல்லையற்ற தந்தை வந்து உங்களுக்கு முழு ஞானத்தையும் புரிய வைக்கிறார். இதற்கு முன் உங்களுக்கு தெரியாது. இப்போது உலக சக்கரம் எப்படி சுழல்கிறது, அதனுடைய ஆதி, மத்திய, அந்திமம், முதல், இடை, கடை பற்றியும் மேலும் காலச்சக்கரத்தின் ஆயுள் எவ்வளவு என்பதை பற்றியும் புரிய வைக்கப்படுகிறது. பக்தி மார்க்கத்தில் கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று கூறி ஆழ்ந்த இருளில் கொண்டு போய் விட்டுவிட்டார்கள். இதனால் கீழே இறங்கி வந்தனர். எவ்வளவு நாட்கள் பக்தி செய்கிறார்களோ அவ்வளவு தந்தையை கீழே கொண்டு வருவோம் என கூறுகிறார்கள். தந்தை வந்து எங்களை தூய்மையாக்குபவர். தந்தையை கீழே இழுக்கிறார்கள். ஏனென்றால் தூய்மை இழந்து மிகவும் துக்கமானவர்களாக ஆகிவிட்டனர். பிறகு தந்தையையும் அழைக்கிறார்கள். தந்தையும் பார்க்கிறார், இவர்கள் முற்றிலுமாக துக்கமாக தமோ பிரதானமாகிவிட்டனர். 5000 ஆண்டுகள் முடியும் நிலையில் மீண்டும் தந்தை வருகிறார். இந்த படிப்பு இந்த பழைய உலகத்திற்கானது அல்ல. உங்களுடைய ஆத்மா தாரணை செய்து தன்னோடு தன்னுடைய சமஸ்காரத்தில் எடுத்துச் செல்கிறது. நான் ஞானக்கடலாக இருக்கிறேன், நீங்கள் ஞான நதியாக இருக்கிறீர்கள். இந்த ஞானம் இந்த உலகத்திற்கானது அல்ல. இந்த உலகமும் சரீரமும் சீச்சி கெட்டதாகிவிட்டது. இதனை விட வேண்டும். சரீரம் இங்கு தூய்மையானதாக இருக்க முடியாது. நான் ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கிறேன். ஆத்மாக்களை மட்டுமே தூய்மையாக்க வந்திருக்கிறேன். இந்த விஷயங்களை மனிதர்கள் துளியளவும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். முற்றிலும் கல் புத்தியாக தூய்மை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். எனவே பதீத பாவனரே என அழைக்கிறார்கள். ஆத்மாதான் தூய்மை இழந்துவிட்டது. ஆத்மாதான் எல்லாம் செய்கிறது. பக்தியும் ஆத்மா செய்கிறது, சரீரத்தையும் ஆத்மா எடுக்கிறது. நான் ஆத்மாக்களாகிய உங்களை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன் என தந்தை இப்போது கூறுகிறார். எல்லையற்ற தந்தையாகிய நான் ஆத்மாக்களாகிய உங்களின் அழைப்பின் பேரில் வந்திருக்கிறேன். அழைப்பின் பேரில் வந்திருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு காலமாக என்னை அழைத்தீர்கள்? ஹே பதீத பாவனரே, இறை தந்தையே வாருங்கள் என்று அழைத்தீர்கள். இந்த பழைய உலகத்தின் துக்கத்திலிருந்து, அரக்கர்களிடமிருந்து விடியுங்கள். நாங்கள் அனைவரும் வீட்டிற்கு செல்ல வேண்டும். நமது வீடு எங்கே உள்ளது? உலக வீட்டிற்கு எப்படி செல்வது, எப்போது செல்வது என இது பற்றி வேறு யாரும் தெரியாது. முக்தி அடைவதற்காக எவ்வளவு போராடுகிறார்கள், எத்தனை குருமார்களிடம் செல்கிறார்கள். பல பிறவிகளாக போராடி தான் வந்துள்ளார்கள். அந்த குருமார்களுக்கு ஜீவன் முக்தியின் சுகத்தை பற்றி எதுவும் தெரியாது. அவர்கள் முக்தியை விரும்புகிறார்கள். உலகத்தில் அமைதி எப்படி உருவாகும் என கேட்கிறார்கள். சன்னியாசிகளும் முக்தியை தான் அறிந்துள்ளார்கள். ஜீவன் முக்தியை பற்றி யாருக்கும் தெரியாது. ஆனால் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி இரண்டையும் தந்தை மட்டுமே தருகிறார். நீங்கள் ஜீவன் முக்தியில் இருக்கும்போது மற்ற ஆத்மாக்கள் அனைவரும் முக்திக்கு சென்று விடுகிறார்கள். இப்போது குழந்தைகள், நீங்கள் இவ்வாறு ஆவதற்காக ஞானத்தை அடைகிறீர்கள். நீங்கள் தான் அனைவரையும் விட அதிகமாக சுகத்தை பெறுகிறீர்கள். பிறகு அனைவரையும் விட அதிகமான துக்கத்தையும் நீங்களே அடைகிறீர்கள். ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தை சார்ந்த நீங்களே பிறகு தாந்த தர்மமும் கர்மமும் உடையவர்களாக ஆகிவிட்டீர்கள். நீங்கள் தூய்மையான குடும்ப சூழ்நிலையில் இருந்தீர்கள்.
இந்த லட்சுமி நாராயணன் தூய்மையான குடும்ப சூழ்நிலையை ஒரு சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். வீடு வாசலை விடுவது சன்னியாசிகளின் தர்மமாகும். சன்னியாசிகளும் முதலில் தூய்மையாக தான் இருந்தார்கள். நீங்களும் முதலில் நன்றாக இருந்தீர்கள். இப்போது தமோ பிரதானமாக ஆகிவிட்டீர்கள். இது நாடகத்தின் விளையாட்டென தந்தை புரிய வைக்கிறார். இந்த படிப்பு புது உலகத்திற்கானது என தந்தை புரிய வைக்கிறார். தூய்மை இல்லாத சரீரத்தில் தூய்மையற்ற உலகத்தில் நாடக அனுசாரப்படி 5000 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நான் வர வேண்டியதாக இருக்கிறது என்று தந்தை கூறுகிறார். கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் கிடையாது. நானும் சர்வ வியாபி அல்ல. இவ்வாறு என்னை நீங்கள் நிந்தனை செய்து வந்தீர்கள். இருந்தாலும் கூட நான் உங்களுக்கு எவ்வளவு உபகாரம் செய்கிறேன். எந்த அளவு சிவபாபாக்கு நிந்தனை ஏற்படுகிறதோ அந்த அளவு வேறு யாருக்கும் ஏற்பட்டதில்லை. எந்த தந்தை உங்களை உலகத்திற்கு எஜமானராக ஆக்கினாரோ அவரை பற்றி சர்வ வியாபி என கூறிவிட்டீர்கள். நிந்தனை செய்வதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. எனவே நான் மீண்டும் வந்து உபகாரம் செய்கிறேன். இந்த நேரம் புருஷோத்தம சங்கமயுகமாகும், கல்யாணக்காரி யுகமாகும். இப்போது உங்களை தூய்மையாக்க வந்திருக்கிறேன். தூய்மையாக்குவதற்கு எவ்வளவு சுலபமான வழிமுறையை கற்றுத்தருகிறேன். நீங்கள் பக்தி மார்க்கத்தில் மிகவும் அலைந்து விட்டீர்கள். குளங்களில் கூட நீராட செல்கிறீர்கள். இதன் மூலம் தூய்மையாகிவிடுவோம் என்று புரிந்திருந்தீர்கள். ஆக தண்ணீர் எங்கிருக்கிறது? மேலும் பதீத்த பாவன் தந்தை எங்கிருக்கிறார்? இது அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடையதாகும். ஆனால் இப்போதோ ஞான மார்க்கத்தினுடையதாக இருக்கிறது. மனிதர்கள் எவ்வளவு ஆழ்ந்த இருளில், கார் இருளில் இருக்கிறார்கள். கும்பகர்ணனின் தூக்கத்தில் தூங்கிவிட்டிருக்கிறார்கள். விநாச காலத்தின் விபரீத புத்தி பெருநஷ்டம் என கூறப்படுவதாகும். நீங்கள் அறிந்துள்ளீர்கள். விநாசகாலே விபரீத புத்தி, விநாச காலத்தின் விபரீத புத்தியால் பெருநஷ்டம் என கூறப்படுவதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்போது நீங்கள் வரிசைக்கிரமான முயற்சியின் ஆதாரத்தில் அன்பான புத்தியுடையவர்களாக இருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் பிரீத்தி புத்தியுடையவர்களாக இருக்கிறீர்கள். இன்னும் முழுமையாகவில்லை. ஏனென்றால் மாயா அடிக்கடி மறக்க வைத்து விடுகிறது. இதுவே 5 விகாரங்களின் யுத்தமாகும். பஞ்ச விகாரங்கள் ராவணன் என அழைக்கப்படுகிறது. ராவணன் மீது கழுதியின் தலையும் காட்டப்பட்டிருக்கிறது. தந்தை இதையும் புரிய வைக்கிறார். பாடசாலையில் ஒருபோதும் கண்களை மூடி அமரக்கூடாது. கண்களை மூடி அமர்ந்து பகவானை நினைவு செய்வதற்கான போதனை பக்தி மார்க்கத்தில் தரப்படுகிறது. இது பாடசாலையாகும் என தந்தை கூறுகிறார். பார்வை மூலம் விடுவிப்பவர் இவர் மந்திரவாதியாக இருக்கிறார் என கூறப்படுகிறது. ஆக இதுவும் மகிமைதான். தேவதைகளும் பார்வையால் விடுவிக்கப்பட்டு உயர்வடைகிறார்கள். பார்வை மூலம் மனிதர்களை தேவதையாக மாற்றுபவர் மந்திரவாதி தானே. தந்தை வந்து ஆத்மா பேட்டரியை சார்ஜ் செய்யும் போது குழந்தைகள் கண்களை மூடி அமர்ந்தால் என்ன செய்ய சொல்வது? பாடசாலையில் கண்களை மூடி அமர்வது கிடையாது. இல்லை என்றால் சோம்பல் ஏற்பட்டுவிடும். படிப்பு தான் வருமானத்திற்கான மூலதனமாகும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருமானம் ஏற்பட போகிறது. வருமான நேரத்தில் சோம்பல் ஏற்படக்கூடாது. இங்கு ஆத்மாக்களை திருத்த வேண்டும். லட்சியம் குறிக்கோள் எய்ம் அண்ட் அப்ஜெக்ட் எதிரியில் இருக்கிறது. தேவதைகள் ராஜ்யத்தை பார்க்க வேண்டுமானால் தில்வாடா கோயிலுக்கு செல்லுங்கள். அங்கு ஜடமான கோயில், இங்கு சைத்தன்யமான தில்வாடா கோயில் இருக்கிறது. தேவதைகளும் இருக்கிறார்கள், சொர்க்கமும் இருக்கிறது. அனைவரும் சத்கதி தரும் வள்ளல் அபுவில் மட்டும் வந்திருக்கிறார். இதுதான் அனைவரையும் விட பெரிய தீர்த்தஸ்தலமாகும். ஆனால் மறைமுகமாக இருக்கிறது, எனவே யாருக்கும் தெரியவில்லை. நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கம் நமஸ்காரம். தாரணைக்காக முக்கிய சாரம். 1. தந்தையிடம் எந்த சமஸ்காரம் இருக்கிறதோ அதையே தாரணை செய்ய வேண்டும். தந்தைக்கு சமமாக ஞானக்கடலாக வேண்டும். ஆத்மா அபிமானியாக இருப்பதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், ஆத்மா எனும் பேட்டரியை சத்துவ பிரதானமாக்குவதற்கு நடந்தாலும் சுற்றினாலும் நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். தெய்வீக நடத்தைகளை தாரணை செய்ய வேண்டும். மிக மிக இனிமையானவராக இருக்க வேண்டும். வரதானம், திரிகாலதர்சியாகி திவ்ய புத்தியின் வரதானத்தை காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய வெற்றி நிறைந்தவர் ஆகுக. திருக்காலதரிசியாகி திவ்ய புத்தியின் வரதானத்தை காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய வெற்றி நிறைந்தவர் ஆகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பார்ப்போம். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைக்கும் திவ்ய புத்தியின் வரதானம் கொடுத்திருக்கிறார். திவ்ய புத்தி மூலம்தான் பாபாவை தன்னைத்தானே மற்றும் மூன்று காலங்களையும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சர்வ சக்திகளை தாரணை செய்ய முடியும். திவ்ய புத்தி உள்ள ஆத்மா எந்த ஒரு சங்கல்பத்தையும் கர்மம் மற்றும் பேச்சில் கொண்டு வருவதற்கு முன்பாக ஒவ்வொரு வார்த்தை மற்றும் கர்மத்தின் மூன்று காலங்களிலும் அறிந்து நடைமுறையில் கொண்டு வருவார். அவர்களுக்கு முன்னால் கடந்த காலம் மற்றும் வருங்காலம் கூட அவ்வளவு தெளிவாக இருக்கும். நிகழ்காலம் தெளிவாக இருப்பது போல அத்தகைய திவ்ய புத்தி உள்ளவர்கள் திருக்காலதர்சிகளாக இருப்பதால் சதா வெற்றி நிறைந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஸ்லோகன்: சம்பூர்ண பவித்திரத்தாவை தாரணை செய்பவர்கள்தாம் பரமானந்தத்தை அனுபவம் செய்ய முடியும். சம்பூர்ண பவித்திரத்தாவை தாரணை செய்பவர்கள்தான் பரமானந்தத்தை அனுபவம் செய்ய முடியும். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.